ஹாய்மா, இன்றைக்கி மிளகு சேல்ஸுக்கு எல்லாம் பேக்கிங் பண்ண வேண்டியிருந்துச்சு. காலையில் டிஃபன் எல்லாம் முடிச்சுட்டு இந்த சேல்ஸ் எடுத்து ஃபுல்லாக பேக்கிங் பண்ணலான்ட்டு பேக் பண்ணுறதுக்கு மிளகு 1/4 கிலோ அரை கிலோ அந்த மாதிரி எடுத்து வச்சு பேக் பண்ணிக்கிட்டு இருந்தேன். 100 கிராம் எல்லாமேவும். நைட்டியை வந்து காட்டன் நைட்டியை தான் தேவைப்படுறவங்க ஃபுல்லாக இந்த நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணலாம். Cotton nighty dark colour light colour எல்லாமே இருக்குது. எடுத்துகிட்டு வந்துடுவோம். சரி சரி எடுத்து பிரித்து எல்லாம் வைக்கிறப்போ ஒரு வீடியோவாக போட்டுடலாம்னு சொல்லிவிட்டு எடுத்து தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு போட்டிருந்தோம். நைட்டி, இன்ஸ்கர்ட்டு, நைட் சூட்டு எல்லாமே காட்டன்லேயும் நைட் சூட் இருக்குது, பனியன் கிளாத்லேயும் இருக்குது. அதையும் எடுத்து வச்சுட்டு, ஆனால் நான் வீடியோவில் வந்து பனியன் காட்டன் மட்டும்தான் நைட் சூட் போட்டு விட்ருக்குறேன். பனியன் கிளாத்து போடலை. அதனால் இது ஃபுல்லாக டார்க் கலரு. ஒவ்வொரு நைட்டியும் ஒவ்வொரு ரேட்டுக்கு தான். கலெக்ஷன் சூப்பராக இருக்கும். நான் சைடு பேக்கெட் வச்சோமா அன்றைக்கி தான் இந்த மாட்டம் வந்து அந்த மாதிரி தான் கேட்குறாங்க. அதனால் அந்த மாதிரி எடுத்து வந்தாச்சு. வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு வேலையை பண்ணிக்கலாங்கிறதுனால இல்லை வேறு யோசனை வராமல் இந்த வேலைகளை எதையா பார்த்துக்கிட்டே இருக்கலாம்ல அப்படிங்கிறனால எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. முந்திரி, பாதாம், திராட்சை எல்லாமே இருக்குது சேல்ஸ் பண்ணுறதுக்கு. எல்லாம் முடிச்சுட்டு சாயந்தரமாக டீ டைம் பாசிப்பயிரை வச்சு டீ போட்டு சாப்பிட்டாச்சு. அந்த டீ போடுறப்ப பாசிப்பயிர்லேயே மேலேயே கொஞ்சமாக ஜீனி போட்டு தூவி கொடுத்தோம்னா குழந்தைகளும் விரும்பி சாப்பிட்டுக்கிடுவாங்க. எல்லாம் முடிஞ்சாச்சு. பாய்.